வணக்கம், இது சாக்பீஸ் டைரியின் கல்வி உரையாடல் வரிசை.
வணக்கம்.
இந்த 10வது உரையாடலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
இன்னைக்கு நாம வகுப்பறைகள்ல மாணவர்களை எப்படி அமர வைக்கிறோம், அந்த இருக்கை முறைகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் இதை பத்தி பெருசா யோசிக்கிறது இல்ல.
உண்மைதான். அந்த வரிசை முறைகள், அப்புறம் யூ வடிவம், குரூப் குரூப்பா உட்கார வைக்கிறதுன்னு பல வகை இருக்கு இல்லையா?
ஆமா, நிறைய இருக்கு. ஒவ்வொன்னுக்கும் ஒரு காரணம் இருக்கு, ஒரு விளைவு இருக்கு.
நம்ம கிட்ட இது சம்பந்தமா சில ஆய்வு கட்டுரைகள், இணையதள குறிப்புகள்லாம் இருக்கு. ஏல், ஜாஸ் ஆய்வு, சிட்சோன் மாதிரி சில ஆதாரங்களை வச்சு பேசலாம்.
சரி.
இதோட நோக்கம் என்னன்னா, இந்த இருக்கை முறைகள், அதுக்கு பின்னால இருக்கிற கல்வி உளவியல், உலக அளவுல என்ன மாதிரி நடைமுறைகள் இருக்கு, வரலாற்று ரீதியா இது எப்படி மாறி வந்திருக்கு, இப்போதைய நவீன போக்குகள் என்னன்னு எல்லாத்தையும் அலசி ஆராயணும்.
விரிவாகவே பார்க்கலாம்.
இதன் மூலமா நீங்க, அதாவது ஆசிரியர்கள், உங்க வகுப்பறைக்கு எந்த மாதிரி அணுகுமுறை சரியா இருக்கும்னு முடிவு செய்ய இந்த உரையாடல் ஒரு தூண்டுகோலா இருக்கும்னு நம்புறோம்.
கண்டிப்பா ஒரு தெளிவு கிடைக்கும்.
சரி, அப்போ முதல்ல இந்த முக்கிய இருக்கை முறைகளை பத்தி பார்க்கலாமா? இந்த பாரம்பரிய வரிசை முறை, ரோஸ் அண்ட் காலம்ஸ், இதுதான் ரொம்ப பழக்கமானது இல்லையா?
ஆமாம், ரொம்ப ரொம்ப பாரம்பரியமானது. இது ஆசிரியர் மைய கற்பித்தலுக்கு, அதாவது ஆசிரியர் சொல்றது எல்லாரும் கவனிக்கிறதுக்கு ரொம்ப வசதியானது.
ஆமா, ஆசிரியர் முன்னாடி நின்னு பாடம் நடத்த எல்லாரையும் பார்க்க ஈஸியா இருக்கும்.
கரெக்ட். ஆசிரியர் எளிதா எல்லாரையும் கண்காணிக்க முடியும். ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. இந்த ஆய்வுகள்லயே சொல்ற மாதிரி இதுல மாணவர்களுக்குள்ள பேசுறது, கலந்துரையாடுறது, அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ஆமா.
முக்கியமா பின்வரிசை மாணவர்கள், அவங்களோட பங்கேற்பு கணிசமா குறையுதுன்னு அந்த ஆய்வுகள் காட்டுது. அவங்க கவனம் சிதறவும் வாய்ப்பு அதிகம்.
ஓ, அப்படியா? அப்போ அந்த பங்கேற்பு குறைபாட்டை சரி செய்ய அதுக்கு தான் இந்த குதிரைலாடம் அல்லது யூ வடிவ அமைப்பு உதவுமா? இதுல எல்லாரும் ஒருத்தரை ஒருவர் பார்க்க முடியுமே.
நிச்சயமா. அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். முழு வகுப்பு விவாதங்களுக்கு, டிஸ்கஷன்ஸ்க்கு இது ரொம்ப சிறந்தது.
ஆமா, ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து பேசும்போது ஒரு இன்டராக்ஷன் நல்லா இருக்கும்.
அதேதான். ஒருவரை ஒருவர் பார்க்கறதால ஒரு சமூக உணர்வு, ஒரு பிணைப்பு, ஒரு கம்யூனிட்டி ஃபீலிங் உருவாகும்.
ஆனா
ஆனா என்ன சிக்கல் இதுல? இதுக்கு கொஞ்சம் இடம் ஜாஸ்தி தேவைப்படும் பாருங்க. வகுப்பறை கொஞ்சம் சின்னதா இருந்தா, இல்ல மாணவர் எண்ணிக்கை அதிகமா இருந்தா இது செயல்படுத்துறது கொஞ்சம் சவால் தான்.
ஆமா, இடப்பற்றாக்குறை ஒரு பிரச்சனை தான்.
இன்னொன்னு, அந்த ஜோமஸ் ஆய்வுல சொல்ற மாதிரி இதுல சில மாணவர்கள் ஆசிரியரோட நேரடி பார்வையிலேயே இருப்பாங்க இல்லையா? அதனால சில சமயம் பதில் சொல்லவோ கேள்வி கேட்கவோ கொஞ்சம் தயங்க வாய்ப்பு இருக்கு.
ஓ, சரி சரி, புரியுது. அப்போ அடுத்ததா குழுக்களா அமர வைக்கிற முறை, கிளஸ்டர்ஸ் அல்லது பாட்ஸ்னு சொல்றாங்களே, இது டீம் ஒர்க், ப்ராஜெக்ட் செய்யறதுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க.
ஆமா, கூட்டுப்பணி, செயல் திட்டங்கள் இதுக்கெல்லாம் இது மிகச்சிறந்தது.
குழு மனப்பான்மையை வளர்க்கும். சக மாணவர்கள் கிட்டேருந்து கத்துக்க, அதாவது பியர் லேர்னிங்கை இது நல்லா ஊக்குவிக்கும்.
ஆனா இதுல சில மாணவர்கள் போர்டை பார்க்க முடியாது போல இருக்கே. சில பேர் முதுகு காட்டி உட்கார வேண்டியிருக்குமே. கவனம் சிதறவும் வாய்ப்பு அதிகம் இல்லையா?
உண்மைதான், நீங்க சொல்றது கரெக்ட். அது ஒரு முக்கியமான சவால். சில மாணவர்கள் ஆசிரியரை பார்க்க முதுகு காட்ட வேண்டியிருக்கும், இல்ல கழுத்தை திருப்பி பார்க்க வேண்டியிருக்கும். அதனால கவன சிதறாம பாத்துக்கிறதுல ஆசிரியரோட பங்கு ரொம்ப முக்கியம். தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணும், அவங்கள என்கேஜ் பண்ணிட்டே இருக்கணும்.
இதுலயும் சில மாறுபாடுகள் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, வட்டமேசை மாதிரி.
ஆமா, வட்ட மேசை, ரவுண்ட் டேபிள்ஸ், எல் வடிவ குழுக்கள், அப்புறம் இரட்டை குதிரைலாடம், டபுள் ஹார்ஸ் ஷூ அப்படின்னு தேவைக்கேற்ப சில மாறுபாடுகள் இருக்கு.
சரி, இப்போ இதோட சைக்காலஜி, உளவியல் பின்னணி பத்தி பேசலாம். இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆக்ஷன் ஜோன் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓ, ஆக்ஷன் ஜோன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்ட். பாரம்பரிய வரிசைகள்ல பொதுவா முன்னாடி உட்கார்றவங்க, அப்புறம் அந்த நடுவுல சென்டர்ல உட்கார்ற மாணவர்கள் தான் அதிகமா பங்கேற்கிறாங்க.
ஏன் அப்படி?
ஏன்னா அவங்க தான் ஆசிரியரோட நேரடி பார்வையில எளிதா தொடர்பு கொள்ளக்கூடிய தூரத்துல இருக்காங்க. அதனால கேள்விகள் கேட்கறது, பதில் சொல்றதெல்லாம் அவங்க கிட்ட இருந்து அதிகமா வருது. இதத்தான் செயல்பாட்டு மண்டலம் அல்லது ஆக்ஷன் ஜோன்னு சொல்றோம். ஆய்வுகள் இந்த தெளிவா காட்டுது.
அப்போ பின்வரிசை மாணவர்கள், ஓரத்துல உட்கார்றவங்க கொஞ்சம் பின்தங்கிடுறாங்களா?
பெரும்பாலும் ஆமா, அதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால தான் ஆசிரியர் அப்பப்போ இடத்த மாத்தி உட்கார வைக்கிறது, எல்லாரையும் கவனிக்கிறது ரொம்ப முக்கியம்.
புரியுது. அப்போ இந்த யூ வடிவம், வட்ட வடிவம் எல்லாம் அந்த சமூக பிணைப்பை அதிகமாக்கும்னு சொன்னீங்க.
ஆமா, அந்த மாதிரி அமைப்புகள் மாணவர்களுக்குள்ள நல்ல தொடர்பை, ஒரு சமூக பிணைப்பை வளர்க்குது. ஆனா வரிசை முறை தனிநபர் கவனத்தை, இண்டிவிஜுவல் ஒர்க்கை ஊக்குவிக்குது.
அதாவது நாம என்ன ஆக்டிவிட்டி செய்ய போறோமோ அதுக்கேத்த மாதிரி அமைப்பை மாத்திக்கணும், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. செய்யற வேலைக்கேத்த மாதிரி அமைப்பு முக்கியம். லெக்சர்னா வரிசை நல்லா இருக்கலாம், டிஸ்கஷன்னா யூ ஷேப் இல்ல வட்டம் நல்லா இருக்கலாம், குரூப் ஒர்க்னா கிளஸ்டர்ஸ்.
சரி, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த Flexible Seating, நெகிழ்வான இருக்கை முறைன்னு ஒண்ணு சமீப காலமா ரொம்ப பிரபலமாயிட்டு வருதே. மாணவர்கள் அவங்களே இடத்த தேர்வு செய்யறது, இது எந்த அளவுக்கு நடைமுறைக்கு சாத்தியம்?
இது ஒரு நல்ல ட்ரெண்ட். மாணவர்களுக்கு ஒரு விதமான சுயாட்சியை கொடுக்குது. ஒரு சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப் வருது. பீன் பேக் சேர்ஸ், ஸ்டூல்ஸ், தரையில உட்கார்ந்து எழுதுறதுக்கு சின்ன டேபிள்ஸ், நின்னுட்டே எழுதுற மாதிரி உயரமான மேசைகள், இப்படின்னு பல ஆப்ஷன்ஸ் கொடுக்கிறது.
ஓ, பலவிதமான ஆப்ஷன்ஸ் இருக்குமா?
ஆமா, அவங்களுடைய அன்றைய மனநிலை, செய்ய போற வேலை, அவங்களோட கம்ஃபர்ட் லெவல், இதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி அவங்களே ஒரு இடத்த தேர்வு செஞ்சுக்கலாம். சிட் ஜோன் மாதிரி சில ரிசோர்சஸ் சொல்ற மாதிரி இது நரம்பியல் பன்முகத்தன்மை, அதாவது நியூரோ டைவர்சிட்டி இருக்கிற மாணவர்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
நியூரோ டைவர்சிட்டினா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது ADHD, autism spectrum மாதிரி கற்றல் சவால்கள் இருக்கிற மாணவர்கள். அவங்களுக்கு சில சமயம் கொஞ்சம் நகர வேண்டிய தேவை இருக்கலாம், இல்ல தனிமையா அமைதியா உட்காரணும்னு தோணலாம்.
இந்த Flexible Seating அவங்களுக்கு அந்த சுதந்திரத்தை கொடுக்குது.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு சவாலா இருக்காதா? ஒரே குழப்பமா இருக்காதா?
ஆரம்பத்துல இருக்கலாம். இதுக்கு தெளிவான விதிகள், எதிர்பார்ப்புகள் வகுக்கணும். மாணவர்களுக்கு பொறுப்புணர்வை கத்துக் கொடுக்கணும். ஆசிரியர் இதை சரியா கையாண்டா இது கற்றலுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். கவனச்சிதறலை குறைக்கவும் வாய்ப்பு இருக்கு.
சரி சரி. அதுக்கு தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் பொருத்தம் முக்கியம். இருக்கை அமைப்ப மாத்திட்டு கற்பிக்கிற முறைய மாத்தாம விட்டா சரி வராது.
புரியுது.
இப்போ குழுவா உட்கார வச்சுட்டு டீச்சர் மட்டும் பேசிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்? அதே மாதிரி Flexible சீட்டிங்க்குன்னு சில வரைமுறைகள், வழிகாட்டுதல் இருக்கணும். கட்டுப்பாடுங்கிறது அமைப்புல இல்ல, நாம குடுக்கற தெளிவான எதிர்பார்ப்புகளையும் கற்பித்தல் முறையும் சார்ந்து இருக்கு.
சரி சரி.
இப்போ கொஞ்சம் பின்னோக்கி போவோம். வரலாற்று ரீதியா பார்த்தா இந்த இருக்கை முறைகள் எப்படி மாறி வந்திருக்கு? சுருக்கமா சொல்ல முடியுமா?
சுருக்கமா சொல்றதுன்னா, தொழில் புரட்சிக்கு முன்னாடி பெரும்பாலும் கல்விங்கிறது ஒழுக்கம், கட்டுப்பாடு, அதிகாரம் சார்ந்ததா இருந்துச்சு. அதனால நேர் வரிசைகள் தான் பொதுவா இருந்துச்சு.
குருகுலம் மாதிரியா இல்ல பள்ளிக்கூடங்கள்லயா?
பள்ளிக்கூடங்கள்ல. அப்புறம் தொழில் புரட்சி வந்தப்போ தொழிற்சாலை மாதிரி பள்ளிக்கூடங்களையும் பார்த்தாங்க. செயல்திறன், கீழ்ப்படிதல் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதனால அந்த வரிசை முறை அப்படியே தொடர்ந்துருச்சு. மாஸ் எஜுகேஷனுக்கு அது வசதியா இருந்துச்சு.
ஓ, தொழிற்சாலை மாடல்.
ஆமா. அப்புறம் 20ஆம் நூற்றாண்டுல ஜான் டூயி மாதிரி பெரிய கல்வியாளர்கள் வந்து அனுபவ கற்றல், கூட்டுப்பணி இதெல்லாம் வலியுறுத்துனாங்க. அப்போதான் இந்த குழு அமைப்பு முறை பிரபலமாக ஆரம்பிச்சது.
ஆஹா, அப்போ அந்த கான்செப்ட் அப்பவே வந்துருச்சு.
ஆமா. இப்போ நாம வந்து நெகிழ்வுத்தன்மை, டெக்னாலஜி இன்டகிரேஷன், மாணவர் மைய கற்றல்னு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டு இருக்கோம். இருக்க முறைகளும் அதுக்கேத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு.
சூப்பர். உலக அளவுல இதுக்கு ஏதாவது சுவாரஸ்யமான உதாரணங்கள் இருக்கா? நீங்க ஜப்பான், பின்லாந்து பத்தி சொன்னீங்க.
ஓ, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஜப்பான்ல பாத்தீங்கன்னா மாணவர்கள் அவங்க கிளாஸ்ல இருக்கிற அதே டேபிள், சேர் தான். ஆனா ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் ஏத்த மாதிரி அவங்களே ரொம்ப வேகமாவும் அதே சமயம் ரொம்ப அமைதியாவும் அந்த ஃபர்னிச்சரை நகர்த்தி அடுக்கி வேற வேற அமைப்புல மாத்திடுவாங்க.
அட, அவங்களேவா? வேகமாவும் அமைதியாவா?
ஆமா, அது அவங்க கல்வி பண்பாட்டோட ஒரு பகுதியாவே இருக்கு. ஒரு ஒழுக்கத்தோட ஒரு டீம் ஒர்க்கா அதை செய்வாங்க. இதுக்கு தனியா ஃபர்னிச்சர் வாங்க வேண்டாம், இருக்கிறதையே மாத்தி அமைக்கிறது.
இது நல்ல ஐடியாவா இருக்கே.
கண்டிப்பா. அடுத்து பின்லாந்து. அவங்க கல்வி முறை பத்தி நமக்கு தெரியும். அங்க வகுப்பறைகள்ல ரொம்ப நெகிழ்வான இடங்கள், வசதியான சோஃபா, பீன் பேக்ஸ் மாதிரி தளபாடங்கள், மாணவர்கள் தேர்வு செய்ய அதிக சுதந்திரம்னு இருக்கு.
அங்க கற்றல் சூழலே ரொம்ப வித்தியாசமா இருக்கும் போல.
ஆமா, அந்த இடம் வெறும் உட்கார்றதுக்கு மட்டும் இல்ல, அதுவே கற்றலோட ஒரு பகுதியா இருக்கு. அந்த சூழலே மாணவர்களை ஊக்குவிக்குது.
சரி, இப்போ நவீன போக்குகள்னு பார்த்தா டெக்னாலஜி அப்புறம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உள்ள வருது இல்லையா?
நிச்சயமா.
டெக்னாலஜி இன்டகிரேஷன் இப்போ ரொம்ப முக்கியம். டேப்லெட்ஸ், லேப்டாப்ஸ் சார்ஜ் பண்றதுக்கு வசதியுள்ள மேசைகள், ஸ்மார்ட் போர்டுகள், ஈஸியா பார்க்குற மாதிரி இருக்கை அமைப்பு, இதெல்லாம் தேவைப்படுது.
ஆமா, அது காலத்தின் கட்டாயம்.
அதே மாதிரி ஆரோக்கியம், பணிச்சூழலிகள், அதாவது எர்கானமிக்ஸ். மாணவர்கள் முதுகு வலிக்காம, கழுத்து வலிக்காம, சௌகரியமா சரியா போஸ்டர்ல உட்கார உதவுற மாதிரி வடிவமைப்பு. இது அவங்களோட கவனத்தை நீடிக்க செய்யும், உடல் நலத்துக்கும் நல்லது.
வேற என்ன மாதிரி புதிய விஷயங்கள் வருது?
பயோஃபீட் டிசைன்னு சொல்றாங்க. அதாவது வகுப்பறையில இயற்கை ஒளி நல்லா வர்ற மாதிரி, சின்ன சின்ன செடிகள் வைக்கிற மாதிரி, இயற்கையோட ஒரு தொடர்பை ஏற்படுத்துறது. இது மன அழுத்தத்தை குறைக்கும், கிரியேட்டிவிட்டியை அதிகமாக்கும்னு ஆய்வுகள் சொல்லுது.
ஓ, இயற்கைய உள்ள கொண்டு வர்றது.
ஆமா. அது போக இன்க்ளூசிவ் டிசைன், அதாவது மாற்றுத்திறனாளி மாணவர்கள் உட்பட எல்லா வகையான மாணவர்களுக்கும் ஏற்ற மாதிரி இருக்கை வசதிகள் செய்யறது. அப்புறம் சஸ்டைனபிலிட்டி, சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை வச்சு ஃபர்னிச்சர் செய்யறது. இதெல்லாமே இப்போதைய முக்கியமான போக்குகள்.
வாவ், எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க இதுல. இவ்ளோ கேட்ட பிறகு எனக்கு ஒண்ணு தோணுது, இதுதான் பெஸ்ட் முறை அப்படின்னு ஒண்ணு கிடையாது போல இருக்கே.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இதுல முக்கியமான பாயிண்டே. One size fits all approach இதுல வேலைக்கே ஆகாது.
அப்போ எப்படி முடிவு பண்றது?
உங்க பாடத்தோட நோக்கம் என்ன, நீங்க என்ன கற்பிக்க விரும்புறீங்க, மாணவர்களோட வயது, அவங்களோட தேவை என்ன, உங்க வகுப்பறையோட அளவு, வசதிகள் என்ன, இதை எல்லாத்தையும் பொறுத்து தான் நீங்க முடிவு செய்யணும்.
அதாவது கற்பித்தல் முறைதான் முக்கியம், இருக்கை அமைப்பு அதை சப்போர்ட் பண்ணணும்.
ஆப்சலூட்லி. கற்பித்தல் நோக்கமே அமைப்பை விட முக்கியம். அமைப்பு வந்து கற்றலை எளிதாக்கணும், தடை செய்யக்கூடாது. பல ஆய்வுகள் இதைத்தான் சொல்லுது.
சரி, இப்போ கடைசியா நம்ம சூழலுக்கு வருவோம். இங்க மாணவர் எண்ணிக்கை அதிகம், பெஞ்சுகள் டெஸ்குகள் தான் நிறைய இருக்கு, இல்ல நகர்த்த முடியாது. இந்த மாதிரி சவால்கள் நமக்கு இருக்கு இல்லையா?
ஆமா, இது ஒரு நடைமுறை சிக்கல் தான், மறுக்க முடியாது.
இந்த சவால்களுக்கு நடுவுல என்ன செய்ய முடியும்?
சவால்கள் இருக்கு, ஆனா அதுக்குள்ளே நம்ம யோசிக்க முடியும். முதல் விஷயம் எப்பவும் மனசுல வைக்க வேண்டியது, நம்ம கற்பித்தல் நோக்கம்தான் முதல்ல. இருக்கை அமைப்புங்கிறது அதை அடைய ஒரு கருவி தான், அவ்வளவுதான்.
சரி.
அதனால முதல்ல நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, இந்த பாடத்துல இந்த நேரத்துல மாணவர்கள் என்ன செய்யணும்? அவங்க ஒருத்தரோட ஒருத்தர் பேசணுமா, இல்ல தனியா வேலை செய்யணுமா, இல்ல எல்லாரும் என்ன கவனிக்கணுமான்னு அதுக்கேத்த அமைப்பை யோசிக்கணும். ரெண்டாவது, அந்த ஜாப்பனிய பாணி இருக்கிறத வச்சுக்கிட்டு குறைந்த செலவுல எப்படி ஃப்ளெக்சிபிலிட்டி கொண்டு வரதுன்னு பார்க்கணும். மாணவர்களையே ஈடுபடுத்தலாம் சேர் மாத்துறதுல. மூணாவது, மாணவர்கள் அதிகம் இருந்தா பெரிய யூ வடிவம்லாம் கஷ்டம். ஆனா ரெண்டு வருஷ யூ வடிவம் மாதிரி, இரட்டை குதிரை லாடம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சின்ன சின்ன யூ வடிவ குழுக்களா உட்கார வைக்கலாம், அஞ்சாறு பேர் கொண்ட குழுக்கள்.
ஓ, அது ஒரு நல்ல ஐடியா.
நாலாவது, படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா இலகுவான நகர்த்தக்கூடிய சில ஃபர்னிச்சர்கள் வாங்க திட்டமிடலாம். ஒரேடியா இல்லாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமா.
சரிதான்.
அஞ்சாவது, இது ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். ஆசிரியர்களுக்கு போய் பல்வேறு அமைப்புகள், அதோட பயன்கள், எப்ப யூஸ் பண்ணலாம்னு சொல்ற மாதிரி ஒரு வழிகாட்டி மாதிரி, ஒரு பிளே புக் மாதிரி கொடுக்கலாம்.
Play book.
ஆமா, அவங்க தேவைக்கும் சூழலுக்கும் ஏத்த மாதிரி அவங்களே தேர்ந்தெடுத்துக்கட்டும். அவங்களுடைய தொழில்முறை அறிவையும் அனுபவத்தையும் நம்ம மதிக்கணும்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. அப்போ மொத்தத்துல பார்த்தா இந்த வகுப்பறை இருக்கை அமைப்புங்கிறது சும்மா ஃபர்னிச்சர் அடுக்கி வைக்கிற விஷயம் இல்ல. அது ஒரு சக்தி வாய்ந்த, ஆனா நாம பல சமயம் சரியா கவனிக்காத ஒரு கற்பித்தல் கருவி.
ஆமா.
அதை எவ்ளோ நோக்கத்தோட, எவ்ளோ யோசிச்சு, எவ்ளோ நெகிழ்வுத்தன்மையோட நாம பயன்படுத்துறோங்கிறது தான் முக்கியம்.
மிக மிக சரியா சொன்னீங்க. கடைசியில மாற்றத்தை கொண்டு வர்றது ஆசிரியர்கள் தான். அவங்க கிட்ட இருக்கிற அறிவு, அவங்களோட படைப்பாற்றல், அந்த அர்ப்பணிப்பு, அதுதான் மிக முக்கியமான வளம்.
இந்த உரையாடல் ஆசிரியர்கள் அவங்க வகுப்பறைய இன்னும் சிறப்பா, மாணவர்கள் ஆர்வமா பங்கெடுக்கிற இடமா மாத்துறதுக்கு சில புதிய யோசனைகளை கொடுத்திருக்கோம்னு நம்புறோம்.
கண்டிப்பா. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்போ உங்க கிளாஸ்ல இருக்கிறத வச்சு உங்க பாடத்தோட நோக்கத்துக்கு ஏத்த மாதிரி மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா கத்துக்க, ஒருத்தரோட ஒருத்தர் பழக, அந்த இருக்கை அமைப்புல என்ன ஒரு சின்ன மாற்றத்தை நீங்க செஞ்சு பார்க்கலான்னு.
ஆமா.
அந்த ஒரு சின்ன மாற்றம் கூட ஒரு பெரிய வித்தியாசத்தை உண்டு பண்ணலாம்.
லாரஸ் மலாக்குசி சொன்ன மாதிரி வகுப்பறைங்கிறது வெறும் செங்கல் சிமெண்டால கட்டுன நாலு சுவர்கள் மட்டும் இல்ல, அது ஒரு மூன்றாவது ஆசிரியர், தேர்ட் டீச்சர்.
மிக சரியா சொன்னீங்க. அந்த மூன்றாவது ஆசிரியர் எப்படி இருக்காருங்கிறது ரொம்ப முக்கியம். அவர் மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டுகிறாரா, அவங்களோட கற்றலுக்கு உறுதுணையா இருக்கிறாரா, இல்ல அவங்கள சோர்வடைய செஞ்சு முடக்கி போடுறாராங்கிறத நாம யோசிக்கணும்.
அந்த ஆசிரியரை நாம எப்படி வடிவமைக்கிறோம் என்பது மாணவர்களின் கற்றல் பயணத்தையே மாற்றி அமைக்கும் சக்தி கொண்டது, இல்லையா?
நிச்சயமா, அதுல எந்த சந்தேகமும் இல்ல.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இது பத்தி மேலும் தெரிஞ்சுக்க விரும்புற ஆசிரியர்களுக்காக ஏதாவது புத்தகம் பரிந்துரைக்க முடியுமா?
ஓ, கண்டிப்பா.
இன்னைக்கு ரெண்டே ரெண்டு புத்தகங்களை மட்டும் ஏன் நம்ம முக்கியமா நினைக்கிறோம், ஏன் அதை பார்க்கணும்னு சொல்றோம்னு பேசலாம்.
ரெண்டு புத்தகங்களும் ரொம்ப உதவியா இருக்கும்னு தோணுச்சு.
சரி சரி.
ஒன்னு வந்து தியரிக்கு, இன்னொன்னு பிராக்டிக்கலா எப்படி செய்யறதுன்னு காட்டுது.
ஓகே, அப்போ முதல்ல அந்த தியரி புத்தகம் பால் டி எக்கன், டொனால்ட் பி கவுச்சாக் எழுதுனது, Educational Psychology: Windows on Classrooms.
ஆமா, கல்வி உளவியல், வகுப்பறைகளின் ஜன்னல்கள்.
இந்த புத்தகத்தை நம்ம குறிப்பா ஏன் சொல்றோம்னா, இது வந்து சும்மா தியரிய சொல்லிட்டு நிக்கல. நிஜ வகுப்பறை சூழல்ல கேஸ் ஸ்டடீஸ் மூலமா அந்த உளவியல் கோட்பாடுகள் எப்படி வேலை செய்யுதுன்னு விளக்குது. இது முக்கியம் இல்லையா?
நிச்சயமா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, எக்கன் கவுச்சாக் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி இந்த இருக்கை அமைப்புகள் மாணவர்களோட சுய கருத்து, அதாவது அவங்கள பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்புறம் மத்த மாணவர்களோட எப்படி பழகுறாங்க, அந்த சமூக தொடர்பு, இதையெல்லாம் எப்படி பாதிக்குதுன்னு உளவியல் ரீதியா சொல்றாங்க.
சொல்லுங்க. ஆமா. ஓஹோ, சரி. அப்போ ஒரு டீச்சர் இந்த உளவியல் விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தது அது எப்படி நடைமுறைக்கு கொண்டு வர்றது?
ஆமா.
அங்கதான் ரெண்டாவது புத்தகம் வருதா, ஜெசிகா மார்ட்டின் எழுதினது, Strategic Classroom Design.
Creating an environment for flexible learning.
ஆமா, மூலோபாய வகுப்பறை வடிவமைப்பு, நெகிழ்வான கற்றலுக்கான சூழலை உருவாக்குதல். இதுல அந்த ஸ்ட்ராட்டஜிக், அதாவது மூலோபாயாங்கிற வார்த்தையை கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஆமா.
இது சும்மா சேர மாத்தி போடுற விஷயம் இல்ல போல.
சரியா சொன்னீங்க. அதுதான் விஷயம். மார்ட்டினோட புத்தகம் வந்து கிளாஸ் ரூம் டிசைனையே ஒரு ஸ்ட்ராட்டஜியா பாக்குது. அந்த நெகிழ்வான கற்றல், அதாவது ஃப்ளெக்சிபிள் லேர்னிங்கை எப்படி வெற்றிகரமா செயல்படுத்தலாம்னு பிராக்டிக்கல் ஐடியாஸ் கொடுக்குது.
இது கேட்கவே நல்லா இருக்கு. அப்போ மொத புத்தகம் ஏன் சில விஷயம் வேலை செய்து சிலது செய்யலன்னு உளவியல் காரணத்தை சொல்லுது.
ஆமா.
ரெண்டாவது புத்தகம் அந்த புரிதலோட எப்படி ஒரு நல்ல கற்றல் சூழலை வடிவமைக்கிறதுன்னு வழிகாட்டுது, அப்படிதானே?
மிகச்சரியா.
இந்த புத்தகப் பரிந்துரைகள் நிச்சயம் பயனுள்ளதா இருக்கும். இந்த ஆழமான விரிவான அலசலுக்கு மிக்க நன்றி. நிறைய விஷயங்கள் தெளிவா புரிஞ்சுது.
எனக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு இந்த உரையாடல். நன்றி.
Chalkpiece Diary யின் இந்த உரையாடலில் இணைந்திருந்த உங்களுக்கும் எங்கள் நன்றி. உங்கள் வகுப்பறைச் சூழலை மாற்றி அமைக்க இந்த உரையாடல் ஒரு சிறு பொறியை தந்திருக்கும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.
நன்றி. வணக்கம்.
வணக்கம்.